இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர் பைமோட். வள்ளலார் அவர்களின் மாதாந்திர ஜோதி தரிசனத்தை காண உங்களுக்கு அரிய வாய்ப்பினை வழங்க இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு வெளியூர்களில் இருந்து எல்லாம் இன்று இரவு ஆறு மணி முதல் பக்தர்கள் வந்து குவிய தொடங்கும். வடலூர் மண்ணில் வள்ளலார் அவர்களின் ஜோதியை காண திரளான கும்பல் மக்கள் தலையாகவே காணும். இன்று மாதாந்திர பூஜையை கண்டு வள்ளலார் அவர்களின் அருளை பெற பக்த கோடிகள் அனைவரும் வெளியூர்களிலிருந்து எல்லாம் வந்து சேர்வார்கள். இப்படி காணப்பெறும் வள்ளலாரின் திருச்சபை இன்று இரவு சரியாக ஆறு மணி முதல் கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வந்து சேருவார்கள். வள்ளலாரின் ஜோதி தரிசனத்தை காண இன்று வரும் பக்தர்கள் திரளை காணுங்கள். வெளிப்புற விளக்கினை பார்க்கும் பொழுது, வெளிச்சத்தினை காணும் பொழுது பக்தர்கள் அனைவரும் பரவசத்தோடு வள்ளலார் அவர்களின் ஜோதி தரிசனத்தை காண ஓடோடி சென்று வரிசையிலும் நின்று திரளான பக்தர்கள் அனைவரும் ஜோதியை காண்பார்கள். இதோ மக்கள் வெள்ளத்தில் வடலூர் சத்தியஞான சபை ஐயா அவர்களின் ஜோதியை இதோ காணுங்கள். இன்னும் நான் உள்ளே செல்ல செல்ல எனக்கும் ஐயா அவர்களின் ஜோதியை காண மிகுந்த ஆவல் கொண்டேன். இங்கு உள்ள பக்த கோடிகள் அனைவரும் வெளியூர்களிலிருந்து வந்தவர்கள் தானே தவிர உள்ளூர்வாசிகளும் உள்ளார்கள். வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்துள்ளார்கள். ஐயா அவர்களின் ஜோதியை கண்டு பரவசமடைந்து செல்லும் பக்த கோடிகளின் ஆத்மார்த்தமான பக்தியை காண முடிந்தது. அங்கு நாமும் நெருங்க நெருங்க நமக்கும் ஐயாவின் ஜோதியை காணப்போகிறோம் என்ற ஒரு உள்ளுணர்வு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் பெருக்கியது. இதை உங்களுக்காக ஐயாவின் ஜோதி தரிசனம் கண்டு மகிழுங்கள். பக்த கோடிகளே, இந்த தரிசனத்தை காண பல லட்சம் பேர் குவிந்து வெளியே நிற்கும் அந்த காட்சியினை எல்லாம் கண்டீர்கள். இதோ ஐயா அவர்களின் ஜோதி தரிசனத்தை கண்டமைக்கு மனமார்ந்த நன்றி.